Hi friends, welcome back to my Appu Dheva channel. இன்றைய வீடியோ பதிவு, பூமி அழிவை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது என்றால் நீங்கள் நம்புவீர்களா? கண்டிப்பாக நம்பிதான் ஆக வேண்டும். இது நூறு சதவீதம் உண்மையான விஷயம். இன்று நாம் இயற்கையை அழித்து கொண்டு இருக்கிறோம். பூமியின் மீது பூமியின் மீது வாழும் மக்கள்தான் பூமிக்கு முதல் எதிரியாக இருக்கிறார்கள். இன்று தொழிற்கூடங்கள், தொழிற்சாலைகள், வண்டி வாகனங்களிலிருந்து வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடு பூமியின் மீது அதிக அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இதனால் காற்றில் உள்ள ஈரப்பதம் மாசு அடைந்து நச்சுத்தன்மை அடைந்து வெப்பம் அதிகமாக நிலவுகின்றது. அதாவது வெப்பமயமாகுதல், ஆங்கிலத்தில் குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா பூமி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயந்தாங்க. பூமியில் காலநிலை மாற்றத்தில் பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ காலநிலை மாற்றங்கள்னா என்ன? இப்போ ஒரு ஆண்டுக்கு பனிப்பொழிவு பனிக்காலம், மழை பொழியுது அது மழைக்காலம், இப்போ வெயில் அடிக்கிறப்போ வெயில் காலம், அப்புறம் காற்று அடிக்கிறப்ப கார்காலம், இப்படி நான்கு வகையாக காலங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த காலங்களில் பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்குது. அதாவது இயற்பியல் தன்மையில் பெரும் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அதற்கு உதாரணம்தான் நம்ம வயநாடு மண் சரிவு, திருவண்ணாமலை மண் சரிவு. இது மட்டும் இல்லைங்க, இது போன்ற எண்ணற்ற நிகழ்வுகள் ஆண்டுதோறும் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதாவது கடல் மட்டம் உயர்தல். கடல் மட்டம் ஏன் உயருதுன்னா, இப்போ அண்டார்டிகா கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஒரு கண்டம். அந்த அண்டார்டிகா கண்டம் வந்து மிகவும் வியப்புக்குள்ளானது. ஏன்னா அதில் ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. அங்கே என்ன இருக்குன்னே தெரியாது நம்மளுக்கு. அது உலகத்தின் ஒரு தென்பகுதி. அந்த கடல்நிலை பகுதியில் பனி மூட்டங்களும் பனி தான் காணப்படும். கடல் மட்டம் மாதிரி உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் பனி தான். அது மட்டும் இல்லை, வெண்மையாக காணப்படும். அப்படிப்பட்ட அந்த அண்டார்டிகாவில் என்ன இப்போ இருக்குன்னா, ஒரு பகுதி வந்து பச்சையாயிட்டே போகுதுங்க. அதுக்கு காரணம் தரைகள். தரைகளில் புற்கள் முளைக்குது. புற்களும் செடிகளும் முளைச்சி பச்சையாக காணப்படுது. பசுமை நிறைந்த நிலப்பரப்பாக மாறிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு அங்கு நிலவக்கூடிய காலநிலை மாற்றத்தில் ஏற்பட்ட வெப்பம்தான் காரணம். அந்த வெப்பத்தினால என்ன ஆகுதுன்னா, பனி பாறைகள் உருகி உங்களுக்கு அப்படியே பாறைகள்லாம் தண்ணியில் மிதக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு பகுதி வந்து உங்களுக்கு மண் அதிகமாகி அங்கே உள்ள அந்த செடிகள்லாம் முளைக்கிற தன்மையினால் அந்த இடம் பசுமையாக காணப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த பனிப்பாறைகள் உடையிறதுனால அங்கு வாழக்கூடிய கடல்வாழ் உயிரினங்களின் வாழ்வாதாரம், அந்த வாழ்க்கை முறையில் மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் அங்கே இருக்கிற உயிரினங்கள் வந்து அழிக்கப்படுது, அழிவை நோக்கி போகக்கூடிய நிலையில் இப்போ இருக்குது. அதாவது அங்கே டால்ஃபின் வகைகள்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து இன்றைக்கு அழிந்து கொண்டு வருகிறது. அதெல்லாம் வந்துட்டு வெப்பத்தட்ப நிலையால், காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய சீர்கேடுகள் தான். இந்த சீர்கேட்டுக்கெல்லாம் காரணம் மனிதன் தாங்க. எந்த வகையிலனா, நாம் இன்றைக்கி மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால வீடுகளை அதிகமாக கட்டுறோம். எங்கே கட்டுறோம்? நிலப்பரப்புலையும் கட்டுறோம். மலை பிரதேசங்களான கா அந்த மலை பிரதேசத்தில் காடுகளை அழித்து, மரங்களை வெட்டி காடுகளை அழித்து நம்ம வீடு கட்டுறோம். அப்படி இயற்கையோட பாதிப்பு, இயற்கையோட தன்மையிலிருந்து இந்த இயற்பியல் தன்மைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, புவியினோட இயற்பியல் தன்மை, அதை நம்ம மாற்றுறோம். மாற்றுறோன்னா எப்படி? இயற்கை இயற்கையாகவே இருக்கணும். அதை மனிதன் வந்து அழிக்கிறான். இப்போ அந்த மரங்களை வெட்டுறதுனால மலையில் மண் சரிவு ஏற்படுது. மண் சரிவுக்கு முக்கிய காரணமே மலைகளில் உள்ள மரங்களை வெட்டுறது தான் காரணமே. அதனால் வந்துட்டு ம மரங்களின் வேர்கள் தான் மண்களை அந்த அங்குள்ள மண்ணை வந்து பிடிமானமாக தக்க வச்சுக்கும். அந்த மரங்களை வெட்டுறப்போ மண்ணுக்கான அந்த உறுதித்தன்மை வந்து மாறுபடும். அது மட்டுமா செய்கிறோம்? காடுகளை அழிக்கிறோம், அங்கே வீடுகளை கட்டிட்டு பக்கத்துலேயே வந்து தொழிற் கூடங்கள், அதாவது தொழிற்சாலைகள். அது மட்டும் பத்தாததுக்கு டூரிஸ்ட்டு. டூரிஸ்ட்னால் என்ன பண்ணுவாங்க? போனால் மலையில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துடுறாங்களா என்ன? மலைவாழ் இடங்களுக்கு அங்கே தங்குவாங்க, அவங்களுக்கான ஹோட்டல்ஸ். இதெல்லாம் செய்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த மலையோட தன்மையை மாற்றிடுறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது நிலப்பரப்பில், இது மலைகளில் நடக்கக்கூடிய விஷயம். நிலப்பரப்புகளை என்ன பண்ணுறோன்னா, இந்த பாலித்தீன் பைகளை கொண்டு கொட்டுவோம். அது வந்து கழிவுகளாக கொண்டு குப்பையாக கொட்டுறோம். பிளாஸ்டிக் கழிவுகளை குப்பைகளாக கொட்டுறோம். எலக்ட்ரானிக் ஐட்டம் அதெல்லாம் நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய வேஸ்டேஜ் எல்லாம் கொண்டு போய் கொட்டுறோம். இது ஒரு பகுதி வந்து நிலப்பரப்பை மாசுபடுத்துது. அது மட்டும் இல்லை, கடல் பரப்பின் மீது நீர்நிலைகளில் அதிகப்படியான கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள், அந்த பாலித்தீன் பைகள் இதெல்லாம் கொண்டு கொட்டுறோம். அதனால் கடல்வாழ் உயிரினங்களான ஆமைகள்லாம் இன்றைக்கு அழிந்துக்கிட்டு வருது, அழிவை நோக்கி போயிட்டுருக்கு. அப்புறம் மீன்கள்லாம் வந்துட்டு அழிவை நோக்கி போகுது. இது மட்டும் கிடையாது, அந்த நீர் மட்டம் வந்து உங்களுக்கு உயர்ந்துக்கிட்டே வருது. நீர்நிலைகள் வந்து மாசுபடுது. அதுதான் வாட்டர் பொல்யூஷன். காற்று மாசு அடையிறதுனால ஏர் பொல்யூஷன். இந்த ரெண்டு விஷயம் மட்டும் இல்லாமல் தொழிற்சாலைகள்ல இருந்தும் நாம் யூஸ் பண்ணக்கூடிய வண்டி வாகனங்கள்ல இருந்தும் வெளியிடப்படக்கூடிய புகையானது கார்பன் டை ஆக்சைடு. இது வந்து தாவரங்கள் தான் இந்த கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை தான் நமக்கு மக்கள் உயிர் வாழறதுக்கு, மக்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் உயிர் வாழ்வதற்கு தேவையான ஆக்சிஜனை வெளியிடப்படுவது இந்த தாவரங்கள் தான். அப்போ இந்த கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக உற்பத்தி ஆகிறதுனால ஆக்சிஜனில் உள்ள காற்று தன்மையும் அந்த நீர் தன்மையும், அதாவது நீர் பதமும் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. குறையிறதுனால தான் காலநிலையில் அதிகப்படியான வெப்பம் கூடுதலாகிட்டே போகுது. இது ஆண்டுதோறும் இந்த வெப்பநிலையில் மாற்றங்கள் ஏற்படுறதுனால நம்மளால் தாங்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி வந்து வெப்பம் செல்சியஸ் அதிகமாகிட்டே போகிறதுனால நம்ம சொல்கிறோம், ஐயோ என்ன ஒவ்வொரு வருஷமும் இவ்வளோ வெப்பமாயிட்டே இருக்கே அப்படிங்கிற ஒரு காலநிலையில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இது இனியும் கூடுதலாக தான் ஆகும். அதாவது அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இதை ரிசர்ச் பண்ணி சொல்லிகிட்ருக்காங்க, குளோபல் வார்மிங், அதாவது பூமி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, இது அழிவு பாதையை நோக்கி போயிட்டுருக்கு. நம்ம மட்டும் வாழ்ந்துட்டு போகிறது கிடையாதுங்க. நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையினர் வாழறதுக்கு தேவையான சுத்தமான காற்று, சுத்தமான நீர் அதெல்லாம் நம்ம தரக்கூடியது நம்ம கடமை. இன்றைக்கி வாழக்கூடிய இந்த தலைமுறையினர் இந்த வந்து செய்யக்கூடிய அடுத்த தலைமுறையினருக்கு தர வேண்டியது நம்மளோட கடமை. அதை வந்து நம்ம சரியாக சரியாக பண்ணணும். ஒவ்வொரு மனிதர்களும் இந்த விஷயத்தை நம்ம கையில் எடுத்துக்கிறப்போ கண்டிப்பாக ஓரளவாவது இந்த பூமியை நம்மளால் காப்பாற்ற முடியும். இப்போ நிலவில் போய் உங்களுக்கு வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணி தண்ணி இருக்கா காற்று இருக்கா அங்கே மனுஷன் வாழ முடியுமா அப்படின்னு அறிவியலாளர்கள் ஆராய்ச்சி பண்ணுறாங்களே, அதுக்கு எவ்வளோ பணம் செலவாகுது பார்த்தீங்களா? அதெல்லாம் தேவையா? நம்ம இந்த பூமியை சொர்க்கமாக வச்சுக்கலாமே. சொர்க்கங்கிறத யாராவது பார்த்துருக்கோமா? இல்லை இல்லை. ஆனால் இந்த பூமி தாங்க சொர்க்கம். வாழும் காலம் சொர்க்கமாக இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம நம்மளே நம்ம நரகமாக மாற்றிக்க கூடாது. அதனால் என்ன பண்ணணும்னா மாசற்ற காற்று, மாசில்லாத தண்ணி இதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கினக்கு நம் தலைமுறையினருக்கு நம்ம கொடுக்கணும். அதனால் மரங்களை வெட்டி வீழ்த்தக்கூடாது, காடுகளை அழிக்கக்கூடாது, நீர்நிலைகளில் பாலித்தீன் கவர்கள், அப்புறம் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் இதெல்லாம் நம்ம வந்துட்டு கொண்டு போய் வீசக்கூடாது. அது மட்டும் இல்லை, அதிகப்படியான வண்டிகளை வாங்கி கார்பன் டை ஆக்சைடை பூமி மீது நம்ம விடக்கூடாது. இது மட்டும் இல்லை, வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எலக்ட்ரானிக் ஐட்டமான ஏசி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு போன்ற இந்த அத்தியாவசிய தேவைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதிலேருந்து வரக்கூடிய வெப்பமும் அது ஒரு காரணியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஸ்ட்ரீட் லைட்டுகளில் சோடியம் விளக்குகள் இருக்குது இல்லைங்களா, அந்த சோடியம் விளக்குகள் உமிழக்கூடிய வெப்பமும் அதிகப்படியானதாக இருக்குது. இன்றைக்கு பாம்பே, நம்ம பெ பெரிய பெரிய சிட்டிகள்லாம் இருக்குது, சென்னை, பாம்பே, பெங்களூர், கல்கட்டா, அது மாதிரி ஃபாரினில் இருக்கக்கூடிய சிட்டிகள் எல்லாமே இரவு பொழுது பகல் பொழுதாக சொல் ஜொலிக்கக்கூடிய அளவுக்கு மின் விளக்குகள் வந்து அதிகப்படியாக எரிய வைக்கிறோம். எது இரவு எது பகல்னே தெரியாத அளவுக்கு இன்றைய மக்கள் வந்து நாகரிகங்கிற பேரில் நம்ம பூமியின் மீது அதிகப்படியான எப்படியெல்லாம் எந்தெந்த காரணிகள் மூலமாக வெப்பத்தை கொடுக்க முடியுமோ கொடுத்துட்ருக்கோம். அதனால் பூமி இன்றைக்கி வெப்பமடைஞ்சு இருக்குது. இதெல்லாம் போதாததுக்கு ஆராய்ச்சிகள் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பூமியில் அதிகப்படியான இப்போ சுரங்கங்களை அமைக்கிறது, அதனால் அழுத்தங்கள் ஏற்பட்டு வெப்பம் வந்து இன்னும் உற்பத்தி ஆகிறது. அப்புறம் மழை வந்து அதிகமாக பொழியறத நம்ம மழை நீர் வந்து சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுவே, அந்த ஒரு கடமை, அந்த ஒரு உறுதித்தன்மையெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. மழை பெய்தா பெய்யட்டும், வேஸ்ட்டாக போகுதா போகட்டும், கடலுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அணைகள் கட்டப்பட்டு நீர்கள் தேக்க மாட்டு தேக்கி வைக்கிறக்கூடிய ஒரு நிலைகள்லாம் இப்போதைக்கு இல்லை. அதனால் என்ன பண்ணுங்க, என்ன ஆகுதுன்னா வேஸ்டேஜ் நிறைய உங்களுக்கு மழை நீரெல்லாம் வேஸ்ட்டாக போகிறதுனால பூமியோட குளிர்ச்சி தன்மையில் மாற்றம் வருது. இப்போ சொல்லுவாங்க பாருங்கள், ஐநூறு அடி தண்ணி போர் போட்டேன் தண்ணி கிடைக்கல, ஆயிரம் அடி போட்டேன் கிடைக்கல. அதுக்கெல்லாம் காரணம் மழை நீரை நம்ம சேகரிக்காதது தான். சேகரிக்க தான் முடியலனாலும் கான்கிரீட்டு ரோடுகளும் கான்கிரீட்டு தெருக்களும் போட்டு இன்றைக்கி அந்த மழை நீர் வந்து மண்ணுக்குள்ளே போகாத அளவுக்கு நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இப்போது பூமியில் மழை வந்து அது தன்னகத்தே வச்சுக்கக்கூடியது. அது வந்துட்டு திருப்பி உங்களுக்கு வெயில் காலத்தில் எவாப்ரேட் ஆகி அது நீராக மாறி மேகங்களாக மாறி நம்மளுக்கு மழையை கொடுக்கும். இந்த ப்ராசஸ் ஒரு சுழற்சி. இந்த சுழற்சியில் அந்த மழை நீர் பூமிக்கே போகாத அளவுக்கு தடைப்படுத்தப்பட்டு நம்ம வச்சுருக்கோம். இதெல்லாம் யார் பண்ணுறா? மக்களாகிய நாம தானே பண்ணுறோம். இந்த மாதிரியான மாற்றங்களையும் நம்ம பூமி மீது கொடுத்துட்ருக்கிறதுனால தான் இன்றைக்கி பூமி வந்து வெப்பம் அடைஞ்சு இருக்குங்க. இந்த வெப்பம் அடையிறதுலேருந்து தற்காத்து கொள்வதற்காக நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம கையில் ஒரு ஆயுதத்தை எடுக்கிறோம். அந்த ஆயுதம் தான் விழிப்புணர்வுங்கிற பேரில் மரங்களை வெட்டக்கூடாதுன்னு சொல்லணும். நம்ம கண் முன்னாடி ஒரு மரம் வெட்டப்படுதுன்னா நம்ம தடுத்து நிறுத்தலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் மரங்களை வெட்டக்கூடாது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன இடம் இருந்தாலும் தாவரங்களை மரமாக இல்லைனாலும் ஒரு செடியாக வைக்கலாம், ஒரு வந்து கொடியாக வைக்கலாம், ஒரு பூ பூக்கிற செடிகள் மாதிரி கூட வளர்த்து உற்பத்தி பண்ணலாம். மாடிகள் இருந்தால் மாடி தோட்டங்கள் அமைக்கலாம். அந்த மாதிரி நம்ம வயல் இருக்கும், வயல் சார்ந்த இடங்களில் மரங்களை நடலாம். எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம வந்து ஒரு மரத்தை நட்டு வைக்கணும். இன்றைக்கி நூறு மரம் வெட்டப்பட்டுச்சுன்னா ஆயிரம் மரங்களை நடணும். அதுதான் நாம் பூமிக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அடுத்த தலைமுறையினர் ஒரு நல்ல ஆரோக்கியமான வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான நல்ல விஷயங்களை நாம் செஞ்சுட்டு போகிறதா இருக்கக்கூடிய விஷயம். அதனால் மரங்களை வெட்டக்கூடாது, மரங்களை நடணும். இந்த மாதிரியான விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இப்போ நிறையா க்ரீன்வேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுமை புரட்சிலாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. அது பள்ளிகளாகட்டும் கல்லூரிகளாகட்டும் எல்லா இடங்களிலும் இன்றைக்கி இந்த தகவல்களை மக்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்ம ஃபாலோ பண்ணுறோமானா கிடையாது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நீங்கள் இதுமாரி உங்கள் வீட்டு பக்கத்தில் சின்ன இடம் இருந்தாலும் ஒரு மரம் நட முடியலனாலும் ஒரு செடியாவது நட்டு வைங்க. முக்கியமாக உங்களுக்கு கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய மரம் வெட்டுறதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது தான். இப்போ காற்று மாசு அடையாமல் இருக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்சது நம்ம வீட்டில் பத்து வண்டி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படாமல் ஒரு வண்டி தேவைக்கு ஒரு ரெண்டோ ஒன்றோ வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இருக்கணும். அந்த காலத்தெல்லாம் சைக்கிள் வச்சு ஓட்டினாங்க, எல்லாருமா வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்கிட்டு போனாங்க, சைக்கிள் ஓட்டினாங்க, வாக்கிங் போனாங்க. அந்த மாதிரி தான் வாழ்க்கை முறை இருந்துச்சு. அதனால தான் மனிதர்களும் ஆரோக்கியமாக இருந்தாங்க. இன்றைக்கி சைக்கிளை ஓட்டாமல் இது போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஜிம்மில் போய் சைக்கிள் ஓட்டுறாங்க உக்காந்த இடத்துலையே. அந்த மாதிரியான காலநிலை கால சூழ்நிலைகள்லாம் இப்போ இருக்கிறதுனால தான் இந்த பூமி அழிவை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக வந்துட்டு என்னோடய சேனல் வந்து Deva Appu Dheva channel subscribe பண்ணுங்கள். வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye, see you next video. இது மாதிரி வேற ஒரு வீடியோ பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். Okay, bye, see you.